அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய நியூஸில் நாம இன்று மிக முக்கியமான மூன்று செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவது செய்தி, kuwait மன்னரின் அதிரடி. நான்கு குவைத்திகள் மற்றும் நான்கு வெளிநாட்டவர்களுக்கு செப்டம்பர் பதினோராம் தேதி அன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளது. அந்த நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து kuwait பத்திரிகையில் வெளியான பதினாறு பொது விடுமுறை நாட்களின் அறிவிப்பு, மகிழ்ச்சியான நியூஸ் பார்க்க போகிறோம். அடுத்து விசிட் விசாவில் kuwait நுழைந்தவர்கள் ஒர்க் விசாவில் வேலை செய்ய முடியுமா? இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் தற்போது குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் குவைத்துடைய மன்னரின் உத்தரவின்படி kuwait முழுவதும் தீவிரமான செக்கிங் நடைபெற்று வருகிறது. அதுபோல குற்ற வழக்குகளில் கைதாகும் குவைத்திகள் மற்றும் வெளிநாட்டவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் வழங்கப்பட்டு வருகிறது. குவைத்தை பொறுத்த வரைக்கும் கொலை குற்றங்கள் செய்து கைதாகினாலோ அல்லது போதைப்பொருள் விற்று கைதாகினாலோ அவர்களுக்கு மரண தண்டனை தான் தீர்ப்பாக வழங்கப்பட்டு வருகிறது. இப்போ அறப்பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி வருகின்ற செப்டம்பர் பதினோராம் தேதியான வியாழக்கிழமை அன்று எட்டு பேருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த எட்டு பேரில் நான்கு பேர் குவைத்திகள், இரண்டு பேர் ஈரான் நாட்டை சேர்ந்தவர்கள், இரண்டு பேர் பங்களாதேஷ் நாட்டை சேர்ந்த குடிமக்கள். அதுபோல இதில் ஆறு பேர் கொலை வழக்குகள் கைதாகி குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள இரண்டு பேர் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகளில் கைதாகி குற்றம் நிரூபிக்கப்பட்டதால் மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதுபோல மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள கைதிகள் தங்களின் குடும்ப உறுப்பினர்களை சந்தித்து கடைசியாக பேச அனுமதியும் kuwait நீதிமன்றம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது. அதனால குவைத்தில் உள்ள நம்பாளுங்க அதிக எச்சரிக்கையாக இருங்க. சில நாடுகளில் வழங்கப்படும் தீர்ப்பு மாதிரி kuwait மற்றும் சவுதி அரேபியாவில் வழங்கப்படாது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் கடுமையான தண்டனைகள் தான் வழங்கப்படும். அதனால குவைத்தில் உள்ள நபர்கள், புதிதாக kuwait வர விரும்பும் நபர்களும் முதல்ல குவைத்துடைய சட்டத்திட்டத்தை முழுமையாக தெரிந்து கொள்வது உங்களுக்கு நல்லது. அதுபோல சிலர் நினைக்கலாம், குவைத்தில் குற்றம் செஞ்சுட்டு இந்தியா ஸ்ரீலங்காவுக்கு தப்பி சென்று விட்டால் நம்மளை யாரும் பிடிக்க மாட்டாங்கன்னு. அப்படி நினைக்காதீங்க. இன்டர்போலின் உதவியுடன் கைது செய்யப்பட்டு kuwait கொண்டு வரப்படுவீர்கள். இதுதாங்க இந்தியா ஸ்ரீலங்கா ஆகிய நாடுகள் குவைத்துடன் போடப்பட்டுள்ள முக்கிய ஒப்பந்தம். அதுபோல் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த மிக முக்கியமான தகவலை லாசிம் கட்டாயமாக உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டின் பொது விடுமுறையின் அறிவிப்பு தற்போது வெளியாகியுள்ளது. அதன்படி பார்த்தோம்னா மொத்தமாக பதினாறு நாட்கள் விடுமுறை என அறிவிப்பு வெளியாகியுள்ளது. ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் தேதி பதினெட்டாம் தேதி ஆகிய இரு நாட்கள் விடுமுறை உள்ளது. பிப்ரவரி மாதம் இருபத்தைந்து இருபத்தாறு ஆகிய இரு நாட்கள் விடுமுறை உள்ளது. மார்ச் மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபதாம் தேதி இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஆகிய நாட்கள் விடுமுறை. மே மாதத்தில் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு இருபத்தொன்பது முப்பது முப்பத்தி ஒன்று ஆகிய நாட்கள் விடுமுறை. ஜூன் மாதத்தில் பதினாறாம் தேதி, அதே போல் ஆகஸ்ட் மாதத்தில் இருபத்தி ஏழாம் தேதி என ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பதினாறு நாட்கள் பொது விடுமுறை என தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் முகமது யூசுப் என்பவர் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஒரு டவுட் கேட்டிருக்காரு. Bro, one doubt please clear பண்ணுங்க. நான் குவைத்தில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். என்னோட பிரதர் குவைத்தில் தான் இருக்காங்க. விசிட் விசாவில் வந்து ஒர்க் தேட சொல்கிறாங்க. விசிட் விசாவில் வந்தால் ஒர்க் கிடைக்குமா ப்ரோ? வேக்கன்சி எல்லாம் இருக்கா குவைத்தில்னு கேட்டிருக்காரு. இதற்கு பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டூரிஸ்ட் விசா விசிட் விசாவில் kuwait வந்தால் ஒரு மாதம் ரெண்டு மாதம் மூணு மாதம் வரை தான் டெம்பரவரியாக குவைத்தில் தங்க முடியும். இந்த டைம் பீரியடுக்குள்ளே kuwait கம்பெனிகளுக்கு சென்று ரிசியூம் கொடுத்து வேலை தேட முடியும். அப்படி வேலை கிடைத்து விட்டால் விசிட் விசாவில் இருந்தபடியே குவைத்தில் வேலை செய்ய முடியாது. குவைத்திலிருந்து எக்ஸிட் ஆகி இந்தியா வந்த பிறகு உங்களுக்கு ஓகே சொன்ன கம்பெனி புதிய ஒர்க் விசாவை அனுப்பினால் நீங்கள் தாராளமாக P C C medical Kuwait visa stamping முடித்துக்கொண்டு குவைத்திற்கு மீண்டும் சென்று வேலை செய்ய முடியும். ஆனால் விசிட் விசாவில் இருந்தபடியே குவைத்தில் வேலை செய்ய முடியாது. அது மம்னு, சட்டப்படி குற்றம். அடுத்து வாங்க ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்து கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் சேர்த்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தஞ்சு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி இருபத்தி ஒன்பது kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மதுரை டு kuwait இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மதுரை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கோயம்புத்தூர் டு kuwait இருபத்தொம்போதாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கோயம்புத்தூர் முப்பத்தஞ்சு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait நூற்றி இரண்டு kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ஏழு kuwait தினாருக்கு ஜிஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் முப்பத்தி ஐந்து பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி நாலு தினார் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தி ரெண்டு தினார் எழுபத்தி இரண்டு பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.